ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ பாருங்க, எங்கள் ஊருக்கு வந்தேங்க. கோபிசெட்டிப்பாளையம் தாங்க எங்கள் ஊர். அங்கே இங்கே இருந்துட்டு நான் அங்கே எப்படி வந்து இருக்கிறேன்னு பாருங்கள். இவ்வளோ இயற்கையாக வயல்வெளியில் இருக்குது. இங்கே பாரா இருக்குன்னு பாருங்க. இதை எங்கள் பாப்பு என்ன பண்ணுறீங்க? ஹாய் சொல்லிடு எல்லாத்துக்கும். இந்த ஊர் பிடிச்சிருக்கா உனக்கு? எப்படி இருக்குது?
அழகா
அழகா இருக்காம்மா பாப்பாக்கு. இங்கே பாருங்க எவ்வளவு வயல்வெளி இயற்கையாக. நான் அடுத்த வாரம் வந்தேன்னா இந்த வயல்லாம் புல்லு எல்லாமே நாற்றுலாம் பெருசாக ஆயிருங்க. இன்னுமே பசுமையாக இருக்குது. இப்போ தான் நாத்தாங்கால் விட்டுருப்பாங்காட்டுக்குது. எவ்வளோ அருமையாக இருக்குது, நீங்களே பாருங்கள். சூப்பராக இருக்குது பாருங்க. எவ்வளோ இயற்கையாக பசுமையாக இருக்குது. இன்னொரு வாரம் கழித்து நானும் சஞ்சனாவும் வருவோங்க. வந்தோம்னா கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுவோங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அப்படியே ஊருக்கு கிளம்பிட்டோம். நம்ம விசேஷமெல்லாம் முடிஞ்சுங்க. அதனால் வந்து நம்ம அப்படியே ஊருக்கு கிளம்புறோம். அந்த வெள்ளை ஷர்ட்டில் எப்படி இருக்குன்னு, ஒயிட் ஷர்ட்டில் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். மாப்பிள்ளை மாதிரி இருக்கேன்னா எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. என் வீட்டுக்காரம்மா அப்படியே கோவமாக இருக்கிற பாருங்க. பாருங்க, சைக்கிள் ஓட்டி நம்மளாம் சைக்கிளை மறந்துட்டோம். மறந்துட்டோம். இன்னொன்று காமிச்சிருந்துருங்க. பாருங்க தண்ணி எவ்வளவு பாருங்க. இவ்வளவு இதாக இருந்துட்டு நம்ம வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு பூஸ்ட் மாதிரி என்னைய உற்சாகப்படுத்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல நல்ல வீடியோ போடுவேன். எனக்கு இந்த அளவுக்கு பேசுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ண உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Bye friends.